வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான ரொம்ப சிம்பிளாக பண்ணக்கூடிய டேஸ்டியான பன்னீர் கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு ரொம்ப ஈஸியாகவும் சுவையாகவும் பண்ணலாம். சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். எப்பயும் போல் பண்ணாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இது மாதிரி பன்னீர் கிரேவி செய்யுங்க, சூப்பராக இருக்கும். ஸோ வாங்க இந்த அருமையான பன்னீர் கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் வந்து 6 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம், 4 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். இது கூடவே 5 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். மீடியம் சைஸாக 3 தக்காளி எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு அடித்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து நல்லா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் பட்டர் சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கோங்க, நான் வந்து நெய் சேர்த்துருக்கேன். இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெயும் நெய்யும் நல்லா சூடாயிடுச்சு. 1 டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 2 பச்சை மிளகாயை உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே மீடியம் சைஸாக பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு, நல்லா ப்ரௌன் கலரில். இதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, முந்திரி பருப்பு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போக வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிருச்சு. எல்லாமே எண்ணெயில் வந்து நல்லா அப்படியே பொரிய ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் 1.5 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கலாம். கடலை மாவு சேர்த்தோம்னா நல்ல ஃப்ளேவராகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இதை வந்து எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா ஒரு திக்னஸ் கொடுக்கும் கிரேவிக்கு. இப்போ கடலை மாவு சேர்த்து வதக்கியாச்சு. இப்போ இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம், மல்லித்தூள் 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். ஏன்னா நம்ம கடலை மாவு சேர்த்துருக்கறதுனால நல்லா வதக்கணும், இல்லைன்னா உங்களுக்கு அந்த பச்சை ஸ்மெல் அடிக்கும். அடுப்பு வந்து நல்லா மீடியத்தில் வச்சுக்கிட்டு இந்த பச்சை வாசனை போக வதக்கிக்கலாம். தனியாத்தூள் மிளகாத்தூள்லாம் சீக்கிரமாகவே வதங்கிரும். அதனால தான் மொதல் வந்து கடலை மாவு போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா மிளகாத்தூள் தனியாத்தூள் சேர்த்திங்கன்னா கரெக்டாக வரும் உங்களுக்கு. எல்லாத்தையுமே மொத்தமாக ஒரே அடியாக சேர்த்திங்கன்னா கடலை மாவு வந்து வறுபடுறதுக்கு நேரம் ஆகும், பச்சைத்தன்மை போகிறதுக்கு. ஒரு 2 நிமிஷம் இந்த ஹீட்லேயே இது நல்லா வேகட்டும். இப்போ நல்லா வதக்கியாச்சு. எண்ணெய் வந்து நல்லா கசிய ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள், இந்த சைடெலாம் ஓரம்லாம். ஸோ இந்த அளவுக்கு நல்லா வதக்கணும். இந்த மாதிரி வதக்கணும்னா பச்சை வாசனை போயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம்.
இதையும் சேர்த்துட்டு இந்த தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இதுவும் அப்படியே நல்லா தொக்கு மாதிரி வரும், அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் தண்ணி வந்து சூடு பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. திக்னஸை பார்த்துக்கிட்டு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. கலந்து விட்டுட்டு கொதிக்க விட்டுக்கலாம். அப்படி ஒரு வேளை ரொம்ப திக்காக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா தண்ணி நல்லா கொதிக்க விட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பன்னீர் வந்து நான் ஒரு 50 கிராம் பன்னீர் எடுத்துருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். பன்னீர் வந்து வறுக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு வறுத்தா தான் பிடிக்கும்னா நீங்கள் வறுத்துக்கலாம். வறுத்துட்டு தனியாக இதில் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு கஸ்தூரி மெத்தி 1 டேபிள் ஸ்பூன் நல்லா பொடி பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. எல்லாம் கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு வந்து கொஞ்சம் அரை உப்பாகவே போட்டுக்கோங்க. கொஞ்சம் இது வத்தி வந்ததுக்கப்புறமா உப்பு பத்தலைன்னா நம்ம அதுக்கப்புறமா சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு, சூடு ஏறி. இப்போ இந்த ஸ்டேஜில் அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. குறைச்சி வச்சுட்டு நல்லா கொதிக்கட்டும். அப்படியே ஃபுல்லாக எண்ணெய் தெளிஞ்சு வரும். அதுக்கப்புறமா நம்ம அமர்த்திக்கலாம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாமே அப்படியே வெளியே வந்துருச்சு. வந்து இந்த மாதிரி வெளியே வந்துருச்சுன்னா மசாலா எல்லாமே நல்லா குக் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதனால தான் எப்பயுமே இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கணும்னு சொல்கிறது. இப்போ நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கூடயுமே சாப்பிடலாம். நான் வந்து இன்றைக்கி தோசையோடு தான் வச்சு சாப்பிட போகிறேன். ஸோ டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். கஸ்தூரி மேத்தி போட்டிருக்கிறதுனால நம்ம வந்து பன்னீர் பட்டர் மசாலா சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அதே டேஸ்ட்லேயே தான் இருக்கும். ஸோ செஞ்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.